கடகராசி அன்பர்களே, இன்று ஒரு அற்புதமான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ஆறில் சூரியன் செவ்வாய் புதன் இணைவு, மூன்றில் கேது, அற்புதமான கிரக அமைப்பு. உங்களது போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். ஃபைனான்ஸ் தொழில்துறையினர் நன்மையான பலன்களை அடைவார்கள். மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். வியாபாரிகளின் தொழில் விருத்தி பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது தொழிலில் அபரிமிதமான ஒரு முன்னேற்றத்தை தரும் ஒரு அற்புதமான நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது தொழில் முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிட்டும். பூசம் நட்சத்திர பலன்கள். மூன்றில் உள்ள கேதுவால் உங்களது தொழில் போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள்.